எனது அனைத்து யூடியூப் உறவுகளுக்கும் குட் ஈவினிங். நம்ம இன்னைக்கு வலிகள் நிறைந்த லவ் ஸ்டோரியில் மூணாவது பார்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே எனக்கு வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதில்ல. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம அதோட இன்னைக்கு பார்ட் 3 பார்க்க போகிறோம். அவங்க பிரச்சனைக்கு அப்புறமா திருப்பி கண்டினியூ பண்ணி நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவங்க லைஃப்பில் வேறு ஒரு பொண்ணு வர்றது வரைக்கும் அந்த பிளாக் அன்பிளாக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் போயிட்டே தான் இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக அந்த லைஃப் ரன் பண்ண ஆரம்பித்தாங்க ஒரு 6 மந்த். அதுக்கப்புறமா அந்த கம்பெனிக்கு மறுபடியும் வேற ஒரு பொண்ணு வந்தது. அந்த பொண்ணு வந்த பிறகு தான் இவங்க வாழ்க்கையில் அந்த பையன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத அந்த பொண்ணு ஃபீல் பண்ணவே ஆரம்பித்து, அது வரைக்கும் ஃபீல் பண்ணலை. ஏன்னா அந்த ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த பையன் அது என்ன சொல்ல அந்த மாதிரி நடந்துக்கல. அப்புறம் இந்த பொண்ணு வந்த பிறமா இந்த பொண்ணுக்கிட்டேயும் பேசுவான், அந்த பொண்ணுக்கிட்டேயும் பேசுவான். ஃபஸ்ட்டு இவன் இந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறதுனாலயே இந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. அதனால அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப க்ளோஸாகவே அந்த பொண்ணு ஆகலை. ஏதோ கண்டா பேசிக்கும், கேட்குறதுக்கு பதில் சொல்லுமே தவிர அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு இது வரவே இல்லை. அதனால அந்த பையனோட கேரக்டர் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியலை. என்ன சொல்ல, பொசசிவ் அதனால அந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கிட்ட பேசலை. திருப்பி அப்படியே ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறமா ஒரு நாள் அந்த பொண்ணே வந்து இந்த பொண்ணுகிட்ட பேசிச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கம்பெனிக்கு வந்தப்பவே தெரியும். நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் அவங்க பேசுகிறதுனால என்கிட்ட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, என்னை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. இந்த பொண்ணும் ஆமாம் நான் அதனால தான் உங்ககிட்ட பேசுகிறதுல அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்லிச்சு, இல்லை நான் ஆல்ரெடி வேற ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் உங்கள் ஆள் என்கிட்ட ரொம்பவே வலிஞ்சு பேசுகிறாங்க, எனக்கு என்னோட நம்பர் எப்படியோ வாங்கி எனக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்புகிறாங்க, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ் அவங்க பேசின வாய்ஸ் ரெக்கார்ட் இதெல்லாமே காமிச்சிச்சு. அப்பவுமே இந்த பொண்ணு நம்பலை, இவங்க பொய் சொல்கிறாங்க, ஏதோ கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பையன் மேலே வச்சிருந்த அந்த நம்பிக்கை அளவு கடந்த நம்பிக்கையாகவே இருந்துச்சே தவிர அந்த நம்பிக்கையை யாராலும் உடைக்க முடியலை. அப்படியே 2 மாதத்துக்கு அப்புறமா இந்த பையன் புதுசாக வந்த பொண்ணுக்கு I love you அப்படின்னு ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை எப்படி அப்ரோச் பண்ணியிருந்தாங்களோ அப்படியே அந்த பொண்ணையும் அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இந்த பொண்ணு வந்து இங்கே சொல்லி அந்த சொன்னதுக்கு இந்த பொண்ணு நம்பலை, இல்லை அவங்க அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணியிருப்பாங்க, நீ பெருசாக எடுக்காத அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த பொண்ணு என்ன செஞ்சுட்டுனா அவன் பாய் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி இவங்கள ஆள் வச்சு அடிச்சிட்டாங்க. அடித்த பிறகு நீ தான் ஆள் வச்சு அடித்தான்னு ஃபஸ்ட்டு லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணை வந்து ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்லி பிரேக்கப் பண்ணி அந்த பொண்ணோட கமிட்டட் ஆயிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டிலே அந்த பையன் இருந்துகிட்டே இருந்திருக்கான். இதை போக போக இந்த பொண்ணுக்கு தெரியவே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து திருப்பி திருப்பி நான் பிளாக் பண்ண பிறகு வேறு ஃபோன்லேருந்து எனக்கு கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு இதையுமே சொல்ல ஆரம்பிச்சு அதுவும் இல்லாமல் இந்த பொண்ணு நம்பலைல்ல, அதனால அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி இந்த பொண்ணோட ஃபோனுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிச்சு. இவங்க இந்த பொண்ணு புதுசாக வந்த பொண்ணும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த பையனோட ஒவ்வொரு மூமெண்ட்டுமே இந்த பொண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பையன் சடனாக ஒரு நாள் ஃபோன் பண்ணி, எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் பில் கட்ட 25,000 ரூபாய் வேணும், நீ ரெடி பண்ணி கொடுன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னப்பவும் அந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லாமல் அந்த காசு நகை அடகு வச்சு ரெடி பண்ணி கொடுத்துச்சு. ஆனாலும் அந்த காசு அவங்க திருப்பியும் தரல, நகையை மீட்டும் அந்த பொண்ணுக்கு கொடுக்கல. திருப்பியும் இந்த பொண்ணுக்கிட்ட காசு வாங்கின அப்புறமா பழையபடி புதுசாக வந்த பொண்ணுக்கிட்ட தான் அப்ரோச் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. வார்ன் பண்ணின பிறகும் திருந்தலை. நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லு, அவள் நம்பவே மாட்டா, நான் அந்த மாதிரி அவளை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்ன பிறவுமே இவங்க இந்த பொண்ணு திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல இது எதையுமே நம்பவே இல்லை. கடைசியில் ஒரு நாள் இந்த பொண்ணை கம்பெனிக்கு வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு திட்டும்போது இந்த பொண்ணு பார்த்துருச்சு. பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பொண்ணு அந்த பையனை பிளாக் பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா ரீகண்டினியூ என்ன ஆச்சுங்கிறத நான் என்னோட 4வது எபிசோட் கிளைமேக்ஸ் எபிசோட் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுதான் லாஸ்ட் எபிசோட். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாத அந்த எபிசோட் தெரியும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட 2 பார்ட்டையுமே நீங்கள் பார்க்காட்டி என்னோட சேனலில் இருக்கு, பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.